Hello aspirants, welcome back to our channel TNPSC Central. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுறது எவ்வளோ முக்கியம், அதை அனலைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எழுதி பார்க்குறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து குரூப் 2 சிலபஸில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு ஹெட்டிங் இருக்குது. அதில் இருக்க ஒரு சாம்பிள் டாப்பிக்கை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். Industrial map of Tamil Nadu, role of state government. இந்த டாபிக் அடியில் வந்து 2023 வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்ம கம்பைல் பண்ணியிருக்கோம். ஸோ சாம்பிளுக்கு இந்த டாபிக் இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து say for example first question வந்து பாருங்கள். ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கொஷின்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, write a note on industrial corridors of Tamil Nadu அப்படிங்கிறது வந்து 2023 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஷின் பாருங்கள், சென்னை கன்னியாகுமரி இண்டஸ்ட்ரியல் காரிடார் ஸ்கீம்னு ஒன்று ஆல்ரெடி 2019ல் குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம பார்த்துருப்போம், கண்டிப்பாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துருப்போம், பட் எழுதி பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த தேர்ட் கொஷினை நம்ம வந்து முன்கூட்டியே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை இந்த இண்டஸ்ட்ரியல் மேப் ஆஃப் தமிழ்நாட்டில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதை எழுதி பார்த்துருந்தோம்னா கண்டிப்பாக வந்து எழுதி பார்க்குறப்ப தான் வந்து நம்ம ரியாலிட்டி செக்கே வரும். என்னென்னு நம்ம படிக்கிறப்ப வந்து ஓகே இந்த டாபிக் நல்லா படிச்சிருப்போம்னு நினைப்போம். பட் எழுதுகிறப்ப பார்த்தோம்னா நிறைய டவுட்ஸ் வரும். இது நம்ம கரெக்டாக எழுதியிருப்போமா, இந்த இயர் கரெக்டாக, இந்த லொக்கேஷன் கரெக்டாக, இந்த ஸ்கீம் வந்து எங்கே லான்ச் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து மற்ற ஸ்கீம்ஸ் கூடலாம் கன்ஃபியூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி எழுதுகிறப்ப தான் நிறையா டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவோம். அதனால் வந்து எழுதி பார்க்குறப்ப வந்து உங்களோட அக்யூரசி லெவல் வந்து இம்ப்ரூவ் ஆகும். எந்தெந்த இடத்துல நீங்கள் வந்து டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் தேர்ட் கொஷின் 2019ல் வந்திருக்க கொஷினை வந்து நீங்கள் வந்து எழுதி பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கொஷின் எழுத முடியும். Write a note on industrial corridors of Tamil Nadu 2023ல் கேட்டதை எழுதியிருக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இது Chennai Kanyakumari industrial corridor scheme third கொஷினில் வந்து அதை வந்து படிக்கிறப்ப எப்படி படிக்கணும்னா, ஓகே இந்த மாதிரி வந்து இண்டஸ்ட்ரியல் காரிடார் சென்னை கன்னியாகுமரி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து நம்ம படிக்கிறப்ப எப்படி படிக்கணும்னா இப்படி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து படிக்கிறப்ப எப்படி படிக்கணும்னா, ஓகே அதர் தமிழ்நாட்டில் இருக்க அதர் இண்டஸ்ட்ரியல் காரிடார் ஸ்கீம்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம எழுதி பார்த்துக்கணும், படிச்சுக்கணும். ஏன்னு கேட்டோம்னா இந்த ஸ்கீம் கேட்டதை வந்து மற்ற ஸ்கீமையும் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸில் என்னென்ன மற்ற ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சுக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு கொஷினை வந்து கண்டிப்பாக வந்து நம்மளால் எழுதியிருக்க முடியும். அதாவது படித்தது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எழுதி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ இதுதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸை வந்து சால்வ் பண்ணி பார்க்குறதுல இருக்க நம்மளுக்கு உள்ள அட்வான்டேஜ். நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிப்பீட் ஆகிருக்கும். ஒரு 70 ஒரு கொஷின் பேப்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 20 to 30 question papers, previous year question papers solve பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ரிப்பீட்டடாக தான் கேட்டிருப்பாங்க. வேறு வேறு டைமென்ஷனில், அதாவது வேர்ட்ஸை மாற்றி கேட்டிருப்பாங்களே தவிர, ஆனால் அதே கான்செப்டை தான் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டன்ஸு. ஸோ இன்னொரு கொஷினையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போது சே ஃபார் எக்ஸாம்பிள் இது பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், சிக்ஸ்த்து கொஷின் பாருங்கள். Point out the names of industrial promotion agencies in Tamil Nadu 2017இல் வந்து கேட்டிருக்காங்க. அதே வந்து பாருங்கள், 2016லேயும் 15லேயும் பாருங்கள், 7 and 8 question number பாருங்கள். சிப்காட் பற்றியும் கேட்டிருக்காங்க, டிட்கோ பற்றியும் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து industrial promotion agencies in Tamil Nadu. So 2016 15இல் வந்திருக்க கொஷின்ஸை நம்ம சால்வ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக சிக்ஸ்த்து கொஷின் 2017இல் வந்த கொஷினை வந்து ஒரு அக்யூரசி லெவலுக்கு நல்லா எழுதியிருக்க முடியும். ஸோ இதுதான். இதே மாதிரி பாருங்கள், நைன்த்து கொஷினும் பாருங்கள். நைன்த்து கொஷினு 10th கொஷின்லாம் பாருங்கள். வந்து தமிழ் நைன்த்து கொஷின் பாருங்கள். Tamil Nadu remains one of the industrially developed state in India, explain அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ரீசன் சொல்லணும் வித் எக்ஸாம்பிள்ஸ். இதெல்லாம் வந்து சொல்கிற மாதிரி இருக்கும் நைன்த்து கொஷினுக்கு. அதே மாதிரி 10th கொஷினும் அதே தான். Tamil Nadu's industrial development is seen to be more regionally balanced than that of many other states. What is mean by this? Illustrate with examples அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2012 அண்ட் 2013இல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் நம்ம வந்து சால்வ் பண்ணி பார்த்துருந்தோம்னா, 9 அண்ட் 10 சால்வ் பண்ணி பார்த்துருந்தோம்னா கண்டிப்பாக இப்போ பாருங்கள், ஃபோர்த்து கொஷின் பாருங்கள். Name the important large scale industries in Tamil Nadu, அதுவும் எழுதியிருக்கலாம். அப்புறம் explain the factors favouring textile industrial cluster development in Tamil Nadu, second question 2022ல் கேட்டிருந்த கொஷினையும் எழுதியிருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது என்ன கொஷினே டிஃபர் ஆகுதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் வந்து கான்செப்ட் அதே தான் இருக்கும். நீங்கள் வந்து கொஷின் தான் டிஃபர் ஆகிருக்கும். பட் அதுக்குள்ளே எழுத போகிற ஆன்சரில் நம்ம ஒன்றே தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கொஷினுக்கும் புதுசு புதுசாலாம் படிக்க முடியாது. நம்ம பேசிக்காக படித்த கொஷினை அந்தந்த கான்செப்டை அந்தந்த கொஷினுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபிட் பண்ணுறது தான் மெயின்ஸு. மெயின்ஸ்க்கு இருக்க அழகே அது ஒன்று தான். நம்ம கம்மியாக படிச்சுட்டு அதை வந்து கொஷினுக்கு ஏற்ற மாதிரி டியூன் பண்ணி எழுதுறது தான் மெயின்ஸு. அதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நீங்கள் சால்வ் பண்ணியிருந்தீங்கன்னா போன வருஷம் கேட்ட 2023ல் கேட்டிருந்த ஒரு 70 to 80% of questions வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி எழுதி பார்த்துட்டு போயிருந்திருக்க ஒரு கொஷினாக தான் இருந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸோட இம்பார்ட்டன்ஸ். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதுக்கான அட்மினிஸ்ட்ரேஷன், இதே மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் இஷ்யூஸ், இதுக்கான வந்து இந்த மாதிரி கம்பைல் பண்ணி டாபிக் வைஸ் கம்பைல் பண்ண பிடிஎஃப் வந்து நாங்கள் வந்து செல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து நீங்கள் வந்து டைட்டிலில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். இல்லைன்னா சேனல் பேஜ்லேயும் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை சப்போஸ் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்கலைனாலும் பரவாயில்ல, நீங்களே வந்து இந்த மாதிரி வந்து மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு கேண்டிடேட்டாக இருந்தால் ஃபஸ்ட்டு டைம் எடுத்ததுமே ப்ரிப்பரேஷனுக்கு போகாதீங்க. ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து இந்த மாதிரி டாபிக் வைஸ் போட்டு ஒரு பவுண்ட்ரியை ட்ரா பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த இடத்துல நிறுத்தணும் உங்கள் ப்ரிப்பரேஷனை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம சேனலை பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி TNPSC related கண்டென்ட்ஸ்லாம் நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.